This is Bajaj rechargeable fan from Amazon. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1400 ரூபா இருந்தது. வேரியேஷன் ஆகும், 1500, 600, 500 அது மாதிரி இருக்கும். இதோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா mini fan for one person, one room. இது வந்து டில்ட், USB tilt இருக்கும். இப்படி அட்ஜஸ்டபுள் நம்ம பண்ணிக்கலாம். இப்படி எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதோட ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா 3 ஃபேன் மோட்ஸ் இருக்குது. First this is you can see the LED blinking below bottom. This is normal one level. This is second level. Then the green color area. This is third level. Fan speed, you can see the fan speed is increased. Otherwise you can see additional one LED indicator, LED emergency light, but this is a not worthless. This is only for gimmicks, for selling, for not. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்டாக இருக்கா, சும்மா ஒரு கொடுக்கணும்னு கொடுத்துருக்கானுங்க. மற்றபடி ஃபேன் ஒர்த்து தான். இதோட இன்புல் பேட்ரி பார்த்தீங்கன்னா 2400 milli ampere lithium ion battery. இதோட பேக்கப் பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் வரும். டிபெண்டிங் ஆன் நம்மளோட ஃபேன் ஸ்பீடை பொறுத்து இதோட பேட்ரி வந்து எப்படி வருதுன்றது சொல்லலாம். மேக்ஸிமம் 4 ஹவர்ஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட ரீசார்ஜபிள் டைம் இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, அது வேண்டாம். இது பாருங்கள், இது வந்து USB C 5 volt, நம்ம 5 வோல்ட்டு கொடுக்கலாம் உள்ள நம்ம 5 வோல்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டட் பவர் 8 வாட்டு. இதோட ஃபேன் ஸ்பீடு வந்து 8 வாட்டு. இது வந்து டிசி கரண்ட்டில் பேட்ரி வழியாக ஒர்க் ஆகுது. இது மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா Bajaj full life, Bajaj electricals limited, Mumbai. Next பார்த்தீங்கன்னா இதோட ஆப்ரேஷன் சவுண்டு பார்த்தீங்கன்னா வெரி குவைட்டாக இருக்குது. Very very no noise compared to the other USB rechargeable fans. Online மார்க்கெட்டில், ஆஃப்லைன் மார்க்கெட்டில் நிறையா பிராண்டட் இருக்குது. பட் எல்லாத்த விட பஜாஜ்ன்ற பேருக்காக நம்ம கண்டிப்பாக அதை பர்ச்சேஸ் பண்ணலாம். இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாலிடாகவும் இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டட். லைட் வெயிட்டட் மீன்ஸ்னால் 1 kg வரும். I think 1 kg கண்டிப்பாக வரும். ஆனால் இதோட இது பாருங்கள், 1 kgs வரும். என்னோடய ரிவ்யூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 5க்கு ஒரு 4 கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். இன்னொரு ஒன் செகண்ட், இது வந்து made in China product, not from India.
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இதோட வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் மேனுஃபேக்சர் வாரண்டி. இன்னொரு மேட்ரு ஃபைனலாக நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இன் ஆன் ரீசார்ஜ் நீங்கள் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணிங்கன்னா தேர்ட் லெவலில் ஸ்பீடு வந்து ஒரு 80% தான் இருக்கும். ஃபஸ்ட் லெவலில் ஒரு 40, செகண்ட் லெவலில் 60, தேர்ட் லெவலில் 80 தான் இருக்கும். பட் not ஃபுல்லாக இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஎஸ்பி கனெக்ட் இது சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணிங்கன்னா 100% இதோட ஸ்பீடு அதிகமாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 80% நம்மளுக்கு தேர்ட் லெவலில் சுற்றுது. இதே பார்த்தீங்கன்னா நான் இப்போ சார்ஜ் போட போகிறேன். சார்ஜ் பண்ணிங்கன்னா ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். Because of இது வந்து ஏசி கரண்ட்லேருந்து நம்ம டைரெக்டாக சார்ஜ் வரதுனால ஸ்பீடு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நீங்கள் கரண்ட்டில் இருக்கும்போது பவர் பேங்க்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ இதில் அதர் யூஎஸ்பி சார்ஜர்லேயோ நீங்கள் போட்டு யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் கரண்ட் இல்லாத சமயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஓன் கரண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு 100% பவர் எஃபிஷியண்ட்டாக ஸ்பீடு வந்து வேகமாக ஆர்பிஎம் சுற்றும். இதோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மினிட், நான் உங்களுக்கு ஆர்பிஎம் எவ்வளோ ஸ்பீடு இருக்குன்னு சொல்ல போகிறேன். இதோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2100 ஆர்பிஎம் ரெவல்யூஷன் பர் மினிட்டு. ஒரு மினிட்டுக்கு 2100 டைம் சுற்றும். இது ஒரு நிமிஷத்துக்கு 2100 டைம் சுற்றும். பார்த்தீங்கன்னா 1 பர்சனுக்கு தான் செட் ஆகும். USB 3 fan settings low to light brightness just அவ்வளோதான். வேறு எதாவது சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. எல்லாம் என்ன நான் நம்புகிறேன் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.